மயூரி டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷாம்லா. 900 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட நம்ம சங்கரன் கோவிலில் இருக்கிற கோமதி கோவில் மிகவுமே ஸ்பெஷலானது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம இப்போ அப்படி ஸ்பெஷலான சங்கரன் கோவிலில் இருக்கிற கோமதி கோவிலில் தான் இருக்கோம். இந்த கோவிலை கட்டினது யார் அப்படின்னா பாண்டியர் வம்சத்தை சார்ந்த உத்தம பாண்டியன் அப்படின்றவர் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. இந்த சங்கரன் கோவிலில் இருக்கிற gomathiamman கோவிலில் aadi thabasu அப்படின்றது ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. இன்னைக்கு aadi thabasu அன்னைக்கு தான் நம்ம இங்கே மக்கள்கிட்ட peatti எடுத்து aadi thabasu பற்றியும் பக்தர்கள்ட்ட சில கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் எம் சிவவடிவேலன்.
இதே ஊரில் தான் இருக்கீங்களா?
இல்லை, எனக்கு ஊர் வந்து குற்றாலம்.
அவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்களா?
ஆமாம் மேடம்.
இன்னைக்கு ஆடி தவசுன்றதுனால தான் வந்தீங்களா இல்லை சும்மா இப்போ பார்த்துட்டு போகலாம்?
இல்லை, ஆடித்தவசுக்காக தான் வந்தேன். என் ஆஃபீஸ்க்காக வந்தேன். வந்ததில் வந்து இப்போ aadi thabasu ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 108 முறை சுற்றுவாங்க. நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது 108 முறை சுற்றுவாங்க. ரொம்ப வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன். இந்த வருஷம் அம்பா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறக்காக தான் அம்பாட்ட வந்து சுற்றிட்டு இருக்கேன். நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று 45 தான் சுற்றிருக்கேன். இன்னும் 2 நாளுக்குள்ளே அதை சுற்றி முடிக்கணும். நெக்ஸ்ட் இன்றைக்கி எவ்வளோ தூரம் அம்மா தெம்பு கொடுக்க அப்படியோ அது தகுந்தாப்புல நம்ம சுற்றிக்கிட வேண்டியதான். நம்ம என்ன வேண்டுதமோ அது உடனே கண்டிப்பாக பழிக்கும். நம்ம மனசார அம்பாள்கிட்ட வந்து என்ன வேண்டுதமோ அது கண்டிப்பாக பழிக்கும். அதுலேயும் அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற எடுத்துக்காட்டுறதுக்காக தான் அம்மா ஒத்த காலில் அதுவும் பெருவிரலில் நின்று தவம் புரிஞ்சு வந்தது தான் இந்த சங்கரன்கோவில். அது எல்லாருக்குமே தெரியும். அது aadi thabasu ரொம்ப முக்கியமானது. இந்த முக்கியமானதில் அம்மா தவம் இருக்கும்போது சாமிகிட்ட என்ன வேண்டுதாரோ நம்மளுடைய குறைய சொல்லும்போது மறுபடியும் அம்மா சாமிகிட்ட சொல்லும்போது நம்மளுடைய குறைகள் உடனே அது நமக்கு நிறைவேறும். நிறையா நிறைஞ்சிருக்கு. எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு வேணும்னு கேட்டால் அது அம்மா தான் டீச்சர் பொண்ணு எனக்கு கொடுத்தாங்க. குழந்தை செல்வம்னு அம்மா கொடுத்தாப்புல. இப்போ அதே மாதிரி அம்மாட்ட வேண்டுதல் வச்சுருக்கேன், செஞ்சிகிட்டு இருக்காங்க.
அம்மன் தவம் இருந்ததை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா?
அரியும் சிவனும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த சிவபெருமான்கிட்டே போய் சொல்கிறாங்க, இது சிவன் பெரியதா விஷ்ணு பெரியதா அப்படின்னு கேட்க போகும்போது அரியும் சிவனும் ஒன்று தான், இது எல்லாருக்குமே நம்ம தெரியணும், அதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னு தான் உடனே பார்வதி தேவியே போய் நீயே போய் தவம் இரு அப்படின்னு சொன்னது தான் அம்மா வந்து ஒத்த காலில் தவம் இருந்தாங்க. அது பெருவிரல் மட்டும் நிப்பாட்டி ஒத்த காலில் தவம் இருந்தாங்க. அந்த 10 நாள் தவம் இருந்தாங்க. அந்த தவத்தில் மெச்சி வந்தது தான் சிவபெருமான் வந்து ரெண்டு பேரும் அரியும் சிவனுமா ஒன்றா சேர்ந்து காட்சி கொடுத்தாங்க. அது எனக்கு விவரம் தெரிஞ்சு அதிகமாக வரது கிட்டத்தட்ட 30 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
எத்தனை வருஷமா இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க? 30 வருஷமாவே வந்துட்டு இருக்கீங்களா?
30 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
30 வருஷத்துல நீங்க ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
டீச்சர் பொண்ணு தான் வேணும்னு கேட்டேன், ஒய்ஃப் டீச்சர் கொடுத்தாங்க. அடுத்து பையன் வேணும்னு கேட்டேன், அடுத்து பொண்ணு வேணும்னு கேட்டேன். அப்படி நம்ம என்னெல்லாம் கேட்கமோ எல்லாமே அந்த அம்மா கொடுத்துட்டு தான் இருக்காப்புல.
அன்னலட்சுமி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் சங்கரன்கோயில்.
இதே ஊர்ல தான் இருக்கீங்க.
இதே ஊர் தான்.
எத்தனை வருஷமா பூக்கடை வச்சிருக்கீங்க?
நான் 10 வருஷமாக.
10 வருஷமா.
என் மகன் ஒரு வயசுலேருந்து தனியாக கடை வச்சுருக்கேன். நான் +2 முடிச்சுட்டு இதே பீரியடில் தான் இருக்கேன். அதனால் அப்படியே இங்கே வச்சாச்சு.
ஓ, உங்களுக்கு அதனால தான் அந்த கடை வச்சு டெய்லி நிறைய பேரை பார்ப்பீங்க.
அதில் உங்களுக்கு பிடிச்சவங்க எங்ககிட்ட வந்து இவங்க தான் ரெகுலராக பூ வாங்குவாங்க.
நிறையா பேர் இருக்காங்க. சுண்டல் மாலை விற்பேன், அதுக்கு பதிவாள் வரும். சனிக்கிழமை எள்ளு விளக்கு விற்பேன், அதுக்கு பதிவாள் வரும். 108 சுத்தம் இருந்தால் பதிவக்காலாம் வருவாங்க. அதனால் நிறைய பேர் இருக்காங்க. கோமதி ஆத்தா படி அளக்காதெல்லாம்
கரெக்டாக இந்த gomathiamman கோவில் வாசல் முன்னாடி பூ வச்சிருக்கீங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்லணும்.
அவள் பாதத்தில் தானே பிச்சை எடுக்கிற அளவுக்கு படி உக்காந்துருக்கோம். அவள் கொடுக்கறது தானே.
நம்ம அக்கா கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் முன்னாடி தான் இருக்குது. யாருனாலும் பூ வாங்கணும் அப்படின்னா நம்ம அக்கா கடைக்கு தேடி வந்துருங்க. தேங்க்யூக்கா. வணக்கம் சார், உங்கள் பேர்?
தர்மராஜன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருச்சிலேருந்து வரேம்மா.
அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வரீங்களா?
ஆமாம்மா.
சங்கரன் கோவிலுக்கு சாமி பார்க்க வந்தீங்களா?
ஆமாம்மா, குற்றாலம் போயிட்டு அப்படியே இங்கே சாமி பார்க்க வரோம்மா.
ஃபேமிலியோட வந்தீங்களா, தனியாக தான் வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் 5 பேர் இருக்கோம். நாங்கள் இங்கே தனியாக வந்திருக்கோம். வருவாங்க. கோயிலை புனரமைக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சாமியை பார்த்துட்டோம்மா. சுந்தரலிங்கம், சங்கர நாராயணன், கோமதி அம்மாளை பார்த்துட்டு வரும்போது நீங்கள் peatti கொடுக்குறேன்.
ஆடி தவசன்னு தெரிஞ்சுதான் வந்தீங்களா?
இல்லைம்மா, வரும்போது இப்போ தான் தெரிஞ்சு ஆடி தவசன்ட்டு.
இப்போதான் தெரிஞ்சதா?
ஆமாம்மா.
சடனாக நீங்கள் தெரியாமலே வந்திருக்கீங்க. அதை நினச்சி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கே. திருவிழா கோலமாக இருக்குது பார்க்குறதுக்கே.
இது வரைக்கும் எத்தனை தடவை அந்த கோவிலுக்கு வந்திருப்பீங்க?
இது ரெண்டாவது வாட்டி வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
அப்பையும் குற்றாலம் போயிட்டு வரும்போது வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடியும் வந்திருப்பீங்க. மறுபடியும் வரணும் அப்படின்ற ஆர்வம் வந்ததுக்கான காரணம்?
ஆர்வத்தோடு வந்திருக்கேன். காரணமே சாமி தானே, அப்படியே இது பண்ணுறது தானே, கோயில் போகிறது ஆன்மீக சுற்றுலா மாதிரி வரும்.
ஓகே சார், நன்றி sir.
Thank you, thank you.
வணக்கம் சார், உங்கள் பேர்?
வணக்கம், செல்லத்துரை என் பேர்.
இதே ஊர் தானா?
sankarankovil.
இந்த கோவிலுக்கு எப்போவுமே வருவீங்களா?
எப்பவும் வருவேன். எல்லா டைமே வந்து அந்த அம்மன் அருள் பெற்று போய்கிட்டு இருக்கேன். gomathiamman, Sankara Narayanan, சண்முகர் இருக்காங்க. இதில் அருள் பெற்று பேர் பெற்ற gomathiamman aadi thabasu திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இது பக்தர் கோடிகள் அனைவருக்கும் எங்கள் சார்பாக நாங்கள் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் இந்த வருஷம் 14 வருஷமாக இருக்கேன்.
14 வருஷமா இருக்கீங்களா?
இந்த ஊரில் 14 வருஷமாக இருக்கிறேன்.
14 வருஷம் இருக்கீங்க. இந்த கோவிலுக்கு எத்தனை முறை வந்திருப்பீங்க?
இந்த கோயிலுக்கு வந்து வராத நாள் கிடையாது.
டெய்லியுமே வந்துருவீங்களா?
டெய்லி, ஆமாம், டெய்லி வந்து கோயில் அம்மன் அருள் பெற்று தான் போவேன் டெய்லி.
டெய்லியும் வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வர்றதுக்கான காரணம்?
காரணம் என்னென்னா அந்த அம்மா என்னை வர வைக்கு. gomathiamman டெய்லி வந்து என்னை வணங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆறுதலில் தான் அந்த அம்மா சொல்கிறது தான். அந்த அம்மனுடைய அருளால் தான் நான் வந்து கூட்டு வணங்கிட்டு போகிறது.
gomathiamman உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான காரணம்?
அந்த அம்மா நம்ம என்னென்னா, நம்ம அதாவது வந்து மனசார ஒரு சங்கடத்தில் போய் அந்த அம்மாட்ட கேட்டால் அதில் உள்ள குறையெல்லாம் தீர்த்து கொடுக்கும். இப்போ நமக்கு கஷ்டம் இருக்கும், அவங்க தீர்க்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி. எல்லா இடமும் சுற்றி எடுத்துகிட்டு வந்து நடராசன் தலையில் உட்காந்து கொஞ்ச நேரம் இருந்தால் நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நிம்மதியாக அந்த அம்மானுடைய அருள் எல்லாமே எல்லாருக்கும் நல்லா கிடைக்கும். அதனால் வாழ்த்து.
வணக்கம் மேம், உங்க பேரு?
ம். ஜோதி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மம்சாபுரம்.
அவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்களா? அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வர்றதுக்கான காரணம்?
எங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும். அம்மா நான் ரொம்ப நாள் வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
15 வருஷமாக வரேன். அம்மாவை அம்மா நினச்சது கொடுப்பாங்க.
நல்லா மன அமைதியாக இருக்கும்.
நீங்க ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதோ சொல்லுவீங்க அம்மன் மூலியமா?
இல்லை, என் பையனுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு வேண்டியிருந்தேன். உடனே அம்மா வாங்கி
எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அதை நினச்சி?
ரொம்ப அருமையாக இருக்கும். அம்மா நினச்சதை கொடுப்பாங்க, நல்லா இருக்கும்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வடக்கு புளியம்பட்டியிலேருந்து வரோம்.
இங்கே சங்கரன் கோவில் தானா இல்லை ரொம்ப லாங்கா?
கொஞ்சம் பக்கம்தான். ஆமாம், எல்லாமே இங்கே தான் நாங்கள் வரணும்.
கொஞ்சம் பக்கம். இங்கே தான் எல்லாத்துக்குமே வருவீங்க?
ஆமாம், எல்லா பொருளும் ஜாமான் எல்லாம் வாங்க இங்கே தான் வரணும்.
அப்போ பக்கத்தில் தான்.
ஆ, பக்கத்தில் தான்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் ரெகுலராக வருவீங்களா இல்லை எப்போவாச்சும்?
ஆமாம், ரெகுலராக வெள்ளிக்கிழம, கடைசி வெள்ளி எல்லாமே இங்கே தான் வரோம்.
இப்போ ஆடி தவசன்றதுனால வந்திருக்கீங்களா?
ஆமாம், கிரிவலம் வர்றதுக்கு 2 நாள் வந்திருக்கோம். இது 3வது நாள் வந்திருக்கோம் வரோம்.
ஆடி தவச டைமில் நிறையா ப்ரோக்ராம்லாம் நடக்குதுல்ல, அதில் உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
தவசம் அன்னைக்கு அம்மன் அந்த கூட்டம் தான் பயங்கர கூட்டம். நாங்கள் 30 வருஷமாக, எனக்கு கல்யாணம் பண்ணி 30 வருஷம் ஆச்சு, வந்துக்கிட்டே தான் இருப்போம். எப்போ தோணுமோ அந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணுவோம்.
வணக்கம் சார், உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் திருநாவுக்கரசு.
இதே ஊர் தானா?
இதே ஒரு sankarankovil.
எத்தனை வருஷமா இந்த ஊரில் இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். எனக்கு வயசு 58. 40 வருஷமாக அந்த கோயில் வாசலில் இருக்கேன்.
இந்த ஊரில் தான் இருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை முறை gomathiamman கோயிலுக்கு வந்திருப்பீங்க?
டெய்லி கோயிலில் தான் இருக்கேன். கடையே வச்சுருக்கேன்.
ஓ, கடை இங்கே தான் இருக்குதா? என்ன கடை வச்சுருக்கீங்க?
தேங்காய் பழ கடை.
பழக்கடை.
ஆ
ஓகே சார், உங்களுக்கு இந்த கோவிலில் பிடிச்சது நிறைய பக்தர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு பிடிச்சவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்கள பற்றியும் கொஞ்சம் சொல்லலாமா?
ஆமாம். இல்லை, அதிகாரிகளை ரொம்ப பிடிக்கும்.
கோவிலில் பிடிச்ச விஷயம்?
கோயிலில் பிடிச்ச விஷயம் அம்பாளுடைய அனுகிரகம். 108 சுற்று சுற்றுறாங்க aadi thabasu. அவங்களுடைய குறைகளெல்லாம் தீரணுங்கிறக்காக 108 சுற்று aadi thabasu காட்சிக்காக சுற்றுறாங்க.
கோவில் முன்னாடியே கடை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இதனால எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 40 வருஷமாக அந்த கோயில் வாசலில் இருக்கேன். என்னை அம்பாள் கைவிடலை.
எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
40 வருஷமாக இருக்கும்.
ஓ, எத்தனை 18 வயசுலேருந்து கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
சார், உங்களுக்கு இந்த கோவிலில் வந்து அம்மனை வரம் கேட்டு கொடுத்தாங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
டெய்லி எனக்கு வரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. இது வந்து புன்னைவன காடாக இருந்துச்சு. அப்போ கைலாயத்திலேருந்து சங்கன் பதுமன் என்ற ரெண்டு நாகர் ஹரி பெருசா சிவன் பெருசான்னு சண்டை போட்டுச்சு. இது வந்து புன்னைவன காடாக இருக்கும்போது அம்பாள் கைலாயத்திலேருந்து பார்வதி தேவியை இங்கே புன்னைவன காட்டில் போய் தவம் இருந்து தவக்கோலம் இருந்து ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தை அன்னைக்கு aadi thabasu காட்சி நடக்கும். முதல் காட்சி அம்பாளுக்கு சங்கர் நாராயணர் காட்சி கொடுப்பார். ரெண்டாவது காட்சி சங்கர் லிங்கத்துக்கு காட்சி கொடுப்பார். இது வந்து புன்னைவன காடாக இருக்கும்போது மணிக்கிரிவன் என்ற காவல் பொறையவன் ஒரு இல்லை புன்னைவன காட்டில் பசும் தொழு இருந்துச்சு. பசும் தொழுவில் பாம்பு வந்துச்சு. அந்த பாம்பை வெட்டிட்டார். வெட்டிட்டு அதில் தான் சுயம்பா சிவலிங்கம் உருவானார்.
இது சுயம்பா வந்த சிவன்.
சுயம்பா வந்த சிவலிங்கம் சரியா. உள்ள வன்மீகநாதர் புற்றுன்னு இருக்குது. அந்த புற்றில் உருவானார். அதுக்கடுத்து தான் உக்கிரபாண்டிய மகாராஜாவால் அந்த கோயில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சீவலமாரபாண்டியன் கோபுரம் கட்டப்பட்டது.
aadi thabasu நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து நிறைய பக்தர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்களா இல்ல குறைஞ்சிருக்கு நீங்க ஏதாவது நினைக்கிறீங்களா?
இது கொஞ்சம் குறைவு தான் கூட்டம். அடுத்த வருஷம் அன்னைக்கு தான் தெரியும் கூட்டம் எப்படி வரும்.
ஓகே சார், நன்றி சார். வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் சுப்பிரமணியன்மா.
எந்த ஊரு?
இந்த சங்கரன்கோவில் தான்.
எத்தனை வருஷமா சங்கரன் கோவில்ல இருக்கீங்க?
இங்கே ஒரு 7-8 வருஷமாக இருக்கேன். அதுக்கு முன்னால் kovilpetti யில் இருந்தேன்.
7-8 வருஷமா இருக்கீங்க. இது வரைக்கும் அம்மன் கோயிலுக்கு எத்தனை டைம் வந்திருப்பீங்க?
டெய்லி வந்துடுவோம்மா. காலையில் கரெக்டாக 10:30 மணிக்கு கோயிலுக்கு வந்துடுவேன். பெரிய தீபாரணம் நடக்கும். அதை பார்க்கறதுக்கு தினசரி காலையில் வந்துடுவேன்.
டெய்லியுமே வந்துடுவீங்க?
டெய்லி வந்துடுவேன். ஒரு நாள் கூட தவற விட மாட்டேன்.
டெய்லியும் வரணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
எனக்கு அம்பாள் மேலே இருக்கிற பக்தியினால தான்.
நீங்க அம்மன்ட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னா ஏதாச்சும் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவோம்மா. இது வரைக்கும் எனக்கு வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த கஷ்டமும் கிடையாது. என்னை நல்ல முறையில் அந்த அம்மன் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கா. அதே எனக்கு போதும். எனக்கு வயசு 75 வயசு ஆகுது. இது வரைக்கும் எனக்கு 4 பெண் குழந்தைகள். இங்கே 2 பெண் குழந்தை கட்டி கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து தேனி சின்னமனூரில் கொடுத்துருக்கேன். இன்னொரு குழந்தை வந்து ஊட்டி மேட்டுப்பாளையத்தில் இருக்கா. எல்லாருமே ஆளுக்கு 2 2 குழந்தைகள் இருக்கு. நல்லா இருக்குது. இப்போ தான் என் பெரிய மக பேத்திக்கு கல்யாணம் நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மனை கும்பிட்றதுனால எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை.
டெய்லியுமே கோவிலுக்கு வரீங்க. aadi thabasu அப்படின்றதுனால நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கும். அதுல உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம்னா எதை சொல்லுவீங்க?
நான் பெரும்பாலும் பரதநாட்டியம், இது ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்பேன். மற்றபடி பாட்டு கச்சேரி இதுகளுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. இது மட்டும்தான் விரும்பி கேட்பேன்.
கோமதி அம்மனுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லலாமா?
கோமதி அம்மனுடைய வரலாறு என்ன, இந்த ஊரில் வந்து இந்து மதத்திலே 2 பிரிவு, வைஷ்ணவர்களும் சைவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னுடைய சாமி பெருசு, அவங்க பெருமாள் பெருசு, இவங்க சிவன் பெருசுன்னு சொல்லி சண்டை போட்டதாகவும், அம்பாள் இதை நீக்கணுங்கிறதுக்காகவே தவம் இருந்து சாமியும் இது சிவனும் பெருமாளும் ஒன்று தான், அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே சங்கரன்கோயிலில் தவசு இருந்து தன் சிவபெருமான ஒரே 2 ரூபமாக இருக்கிறவரை ஒரு ரூபத்தில் காமிக்கிறது தான் aadi thabasu. அதே அன்றைக்கி நைட்டு மறுபடியும் அவர் சங்கராராவும் காட்சி கொடுக்குறாரு. இதுதான் இந்த ஊரில் ரொம்ப சிறப்பான வைபவம், விசேஷம்.
நாங்கள் kovilpetti லேருந்து வந்திருக்கோம். இந்த ரொம்ப வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்ததுனால நல்ல விசேஷம், நல்ல நம்பிக்கை இருக்குது, நல்லதாக நடக்கும் ஐயா. இந்த கோயிலுக்கு எல்லோரும் வாங்க. கோமதி அம்மா சங்கரேஸ்வரி ஐயா நல்லதே கொடுப்பாங்க, நல்லதே நடக்கும். நாகதோஷம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து மெயினாக வந்து இங்கே வந்து நாகருக்கு வந்து தோஷம் கழிச்சிட்டு போனால் குழந்தை பாக்கியம் இருக்கும், உண்டாகும், நல்லது.
வணக்கம் சார், உங்க பேரு?
இரா மாரிமுத்து.
இதே ஊரில் தான் இருக்கீங்களா?
நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வையாபுரி மெட்ரிக் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றுகிறேன்.
எத்தனை வருஷமா டீச்சராக இருக்கீங்க?
நான் ஒரு 20 வருஷமாக ஆசிரியராக இருக்கேன்.
என்ன tamil சப்ஜெக்ட்?
tamil ஆசிரியர். நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா கூப்பிட்டு வருவாங்க. இன்றைக்கு வரைக்கும் aadi thabasu நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில். இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடவுள் கிருபை இருக்கோ அது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அம்பாள் வந்து நல்ல வேண்டுனது கிடைக்கும். அந்த அளவுக்கு அம்பாளை நம்பி நம்ம எந்த காரியத்திலையும் இறங்கலாம்.
எத்தனை முறை கோவிலுக்கு வந்திருப்பீங்க?
எண்ணலை கணக்கு சொல்ல முடியாது, எண்ணில் அடங்கா.
இந்த கோமதி அம்மன்ட்ட நீங்கள் ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னா எதை சொல்லுங்க?
கிடைச்சது.
அது ஏதாச்சும் கொஞ்சம் சொல்லலாமா?
என் பொண்ணு 10th நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சேன். இப்போ நடந்த SSLC பொதுத் தேர்வில் 486 எடுத்து பள்ளி அளவில் ஒரு 5வது இடத்துல இருக்கா.
கோமதி அம்மனுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லலாமா?
கடுமையான தவம் இருந்து ஐயனை அடைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. அம்மா தவம் இருந்து தன்னுடைய இது சுற்று இன்னைக்கு எல்லாருமே ஆடி சுற்றுவாங்க. அது நிறைய தவம் இருந்து அம்மனை வேண்டி இந்த முட்டு போட்டு நம்மளாம் நடக்கும். அம்மா வந்து இந்த முட்டு போட்டு நடந்து ஐயனையே வேண்டி ஐயனில் சரிபாதியாக ஐயனில் சரிபாதியாக வாங்கிய ஒரு உரிமை அம்மாவுக்கு உண்டு. ஏன்னா ஆண்களில் சரிபாதி கொடுக்க ரொம்ப சிரமம். ஆனால் ஐயன் மனம் திறந்து அம்மா கொடுக்காங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அம்மாவுடைய ஒரு வேண்டுதல்.
நீங்கள் tamil டீச்சராக இருக்கீங்க, உங்களுக்கு அந்த தமிழில் பிடிச்சது, அப்புறம் இதனால தான் நான் tamil டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக உண்டு. எங்கள் அப்பா வந்து திராவிட குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு tamil பாலை ஈற்றதுனால எனக்கு ITI மற்ற படிப்பெல்லாம் கிடைச்சது. எங்கள் அப்பா போகவிடலை, என்னை தமிழில் சேர்த்தாங்க. நான் தமிழ் படித்தனால மனுஷனாக இருக்கேன், நல்ல ஒரு பண்பாளனாக இருக்கேன். அது போதும் எனக்கு.
நிறைய இலக்கணம்லாம் இருக்கும், அதில் உங்களுக்கு இலக்கணத்தில் பிடிச்சது?
வினைமுற்று.
ஓகே சார், நன்றி சார். வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் AM Subramanian.
இதே ஊரில் தான் இருக்கீங்களா?
இதே ஊர் தான், செங்குந்தர் நெசவாளி குடும்பத்தை சேர்ந்தவர்.
எத்தனை வருஷமாக இதே ஊரில் இருக்கீங்க?
79 வருஷமாக இருக்கிறோம்.
79 வருஷமாக இதே ஊரில் தான் இருக்கீங்க. எப்போவுமே இந்த கோயிலுக்கு வருவீங்களா? இது மாதிரி எத்தனை முறை வந்திருப்பீங்க?
கோயிலுக்கு நேரம் இருக்கும்போது வருவேன், நேரங்கள் வீட்டில் நேரங்கள் இருக்கும்போது. ஆனால் நான் வந்து ஆன்மீக வாதியாக இருக்கேன். எனக்கு எத்தனையோ சங்கடங்கள் நெருக்கடி பிரத்தியாரால் கொடுக்குறாங்க. அதை இந்த கோமதி மாதம் தள்ளி விடுதான்.
நீங்கள் அதை மாதிரி கோமதி அம்மன்ட்டு ஒரு விஷயம் வேண்டி எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்கன்னா அது என்னது?
குடும்பம், என் ஃபேமிலி மேன் தான். குடும்பத்தில் இந்த உலகத்தில் பணம் தான் வேணும், வேறு எதுவும் தேவையில்லை.
ம்
பணம் இருந்தால் போதும் அவனுக்கு பல வழி. நான் என் பெத்த பிள்ளை மாதிரி உன்ட்ட சொல்கிறேன், பணம் இருந்தவனுக்கு பல வழி கிடைக்குமா.
ம்.
நான் இந்த பூவராக இருக்க போய் 79 வயசாகுது. பல பல சங்கடங்கள், பல பல நெருக்கடிகள். அல்லை ஓம் சிவாயனவே, தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்பலம் சொல்ல போய் தான் நான் வாழ்நாளில் முதன்மையாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த கோமதி அம்மாளையும் இந்த சங்கரலிங்கம் கும்பிட கும்பிட விசேஷந்தான்.